அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்னைக்கு எபிசோடு வந்து முக்கியமாக லாஸ்ட் போர்ஷன் தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. காவேரிக்காக எல்லாம், காவேரி தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து பேசினார் இல்லையா, அந்த பெட்ரூமில் உட்காந்துட்டு. அதுதாங்க அல்டிமேட்டாக இருந்துச்சு. வேலை தேடிட்டு இருக்காரு, வேலைக்கு போகணும், நம்ம இந்த குடும்பத்துக்காக நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு 10 ரூபாயாவது கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து சூப்பராக ஒரு விஷயம் காவேரி கிட்ட சொன்னார். அது வந்து எல்லாருக்குமே தேவையான விஷயம், எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம். அவரை வந்து அவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி ரசிகர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லும்போது டக்குன்னு அவங்களுமே கனெக்ட் ஆகிக்கிடுவாங்க அப்படிங்கிறத என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பரான விஷயம். எல்லா வீட்லேயுமே வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு பாரமாக இருக்கோம் அப்படின்னு இல்லாமல் அவங்க வந்து வேலைக்கு போகணும், வெட்டிக்கு போகணும் அப்படின்னு அவங்க வந்து யோசிக்கிறாங்க இல்லையா, அது வந்து சூப்பராக இருக்கும். நம்ம விஜய் வந்து இந்த மாதிரி காவேரி கிட்ட சொன்னது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். சரிங்களா? கண்டிப்பாக வந்து விஜய் வேலைக்கு போவார், கண்டிப்பாக ஏதாவது ஒரு கம்பெனி, கண்டிப்பாக ஃப்ரெண்டு கம்பெனிக்கு கண்டிப்பாக போய் தான் ஆவார். ஏன்னா போயிட்டு சும்மா கொஞ்ச நாள் போயிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அவர் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண முடியும். கம்பெனியெல்லாம் ஆட்டையை போட்டு வச்சுருவாங்க. அன்பு இவங்களெல்லாம் விட்டுருக்காரு இல்லையா, அதனால் ப்ராப்ளம் வரத்தான் செய்யும். அதை அப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து நமக்கு வந்து வீட்டை மீட்டெடுக்கணும், வேலைக்கு போகணும், இந்த குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணியிருக்காரு விஜய். அதில் வந்து கரெக்டாக அந்த ஃபோக்கஸில் அவர் இருப்பார் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன். ஆனால் காவேரி கிட்ட பேசினார் பார்த்தீங்களா, அது சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பொண்டாட்டிக்காக புருஷன் இந்த மாதிரி யோசிக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எல்லா வீட்லேயும் அந்த மாதிரி யோசிப்பாங்க, நிறைய வீட்டில் யோசிக்க மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக யோசிக்கணும். ரெண்டு பேருமே வந்து, அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா விட்டு கொடுத்து போகணும், ரெண்டு பேருமே அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். உன் வீடு என் வீடுன்னு பேசாமல் நம்ம வீடு அப்படின்னு சொல்லி பேசி அழகாக ஒரு விஷயத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிறத மட்டும்தான் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தது இன்றைக்கி. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்தது, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். இது பாசிட்டிவான விஷயங்களை பற்றி பேசி நல்லபடியாக நம்ம வந்து இந்த வீடியோ முடிக்கலாம். சரிங்களா? சூப்பருங்க. நம்ம வீடியோவை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே.